அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். நாடக கலை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. பிறந்திருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லாருடைய மனதிலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வருடமாக இருக்கணும். நியூ இயர் ஸ்பெஷலான இன்னைக்கு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை இன்று இரவு ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆர்கேபேட்டை அடுத்த தினபந்திபுரம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வேலூர் காட்பாடி அடுத்த விழுந்தாங்கால். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், மாமண்டூர் புக்கத்துறை அடுத்த வடபாதி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்குத்தான் நாடகம். ஏன்னா மார்கழி மாதன்றதுனால நாடகங்கள் ரொம்ப கம்மி தான். தை மாதத்துலேருந்து தான் நாடகங்கள் வரும். நாடகங்கள்லாம் ஒப்பந்தம் செய்கிறதுக்கு சகோதரர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் சீக்கிரம் நம்மளுடைய கிராமத்துக்கு நாடகம் ஒப்பந்தம் செய்ய வாங்க. நாடக கலைக்கு தொடர்ந்து வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.